ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 16, 2025. தூய்மை தன்மைதான் இந்த பிராமண வாழ்க்கையின் உயர்ந்த தன்மையாகும். யார் தூய்மை தன்மையை கடைபிடிக்க தொடங்கியிருக்கிறார்களோ அவர்கள் உயர்ந்த நிலையை அடைவதற்கான ஓர் உயர்ந்த அடியை எடுத்து வைத்திருக்கிறார்கள். நாம் தூய்மை தன்மையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்வோம். இந்த தூய்மை தன்மையால் தான் நாலா புறங்களிலும் உள்ள வாயுமண்டலம் பரிசுத்தமாகிறது. இதன் மூலம்தான் இயற்கையும் தூய்மையாகிறது. மேலும் இதனால்தான் தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்களுக்கு பாபாவின் பக்கம் கவர்ச்சி ஏற்படுகிறது. எந்த ஆத்மாக்களின் தூய்மை தன்மை உயர்ந்ததாக இருக்குமோ அவர்கள் இந்த ஆன்மீக பாதையில் சகஜமாக முன்னேறுகிறார்கள். எனவே ஒவ்வொரு களத்திலும் வெற்றியடைவதற்காகவும் சகஜமாக தந்தையின் நினைவில் மூழ்குவதற்காகவும் தர்மராஜரின் தண்டனைகளிலிருந்து தப்பிப்பதற்காகவும் முழுமையாக தூய்மையாக வேண்டியது பரம அவசியமானதாகும். எந்த ஆத்மாக்கள் இந்த முழு உலகிற்கும் முழு இயற்கைக்கும் தூய்மை தன்மையின் தானத்தை வழங்குகிறார்களோ அவர்கள் பூஜைக்குரியவர்களாக ஆகிவிடுகிறார்கள். பூஜைக்குரிய நிலையை அடைவதற்கான சாதனமே தூய்மை தன்மைதான். முழுவதுமாக தூய்மையாவது என்பது சாதாரண விஷயமல்ல. இதில் பல தடைகளும் ஏற்படுகின்றன. தவறான கனவுகள், வீணான எண்ணங்கள், பிறரிடமிருந்து கிடைக்கக்கூடிய தவறான சமிக்கைகள், பழைய சம்ஸ்காரங்களின் தொல்லைகள் என்று பலவிதமான தடைகள் ஏற்பட்டாலும் இந்த தூய்மை தன்மையின் பாதையில் நாம் தொடர்ந்து முன்னேற வேண்டும். வெளி உலகில் பிரம்மச்சரியம் என்பது மிகப்பெரிய தவம் என்று கூறியிருக்கிறார்கள். பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதற்காக நாம் புலன் சார்ந்த இச்சைகளை வலுக்கட்டாயமாக அமுக்க இயலாது. அதற்காக அவற்றை அனுபவித்து விட வேண்டும் என்பதும் கிடையாது. நாம் அந்த இச்சைகளை அமைதிப்படுத்த வேண்டும். பாபாவிடமிருந்து தூய்மை சக்தியின் கிரணங்களை கிரகித்துக் கொண்டே இருப்போம். தீவிரமான யோகத்தின் அக்னிதான் இந்த இச்சைகளின் அக்னியை எரித்துவிடும். யார் தூய்மை தன்மையின் சுகத்தை அடைய விரும்புகிறார்களோ அவர்கள் நிரந்தரமாக யோக அக்னியை எரியச் செய்ய வேண்டும். கூடவே நாம் ஒருபோதும் விரக்தி அடையக்கூடாது. இந்த தவ சாதனையின் பாதையில் பல தடைகள் ஏற்படும். கனவுகளில் கூட பல தொல்லைகள் ஏற்படும். ஆனால் நிராசைக்கு இடமளிக்காமல் விடாமுயற்சி செய்ய வேண்டும். தவறான எண்ணங்கள் எழுகின்றன என்று பயந்து விடக்கூடாது. ஒருவேளை நாம் நிராசை அடைந்து விடுவோம் என்றால் இந்த பாதையையே விட்டு விடுவோம். சிலர் திடீரென்று இந்த பாதையிலிருந்து விலகி விடுகிறார்கள். அவர்களுக்கு இது கடினமானதாக தோன்றுகிறது. ஆனால் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவசியம் தீர்வு இருக்கிறது என்பதை உணர வேண்டும். உங்களுக்கு ஏதோ இடத்தில் தூய்மையற்ற தன்மையின் விஷயங்கள் மீண்டும் மீண்டும் தோன்றுகின்றன என்றால் அந்த இடத்தை மாற்றிவிடுங்கள். மனதில் தூய்மையற்ற தன்மையின் புயல் எழுகிறதென்றால் உடனே எண்ணத்தை மாற்றுங்கள். ஈஸ்வரிய மகா வாக்கியங்களை கேளுங்கள் அல்லது சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து விடுங்கள். நான் பரிசுத்தமான ஆத்மா என்று நினைவு செய்யுங்கள். எப்போது இச்சைகள் உங்களை தொந்தரவு செய்கின்றனவோ உடனே இந்த மந்திரத்தை தொடங்கிவிடுங்கள். நான் ஒரு பரிசுத்தமான ஆத்மா.
இதன் மூலம் இந்த தூய்மையற்ற தன்மையின் கிருமிகள் அழிய துவங்கும். இந்த பாதை என்பது உடனடியாக சென்று சேர்ந்து விடும் பாதை அல்ல. இது ஏற்ற இறக்கங்களின் பாதையாகும். இது பல தடைகளை கடந்து செல்ல வேண்டிய பாதையாகும். ஆனால் நாம் தைரியத்தோடும் ஊக்க உற்சாகத்தோடும் இந்த தடைகளை கடந்து செல்வோம். அவ்வாறு செய்வோமானால் அவசியம் நமக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் அவசியம் ஒரு நாள் குறிக்கோளை முழுவதுமாக அடைந்து விடுவோம். ஏனென்றால் எவ்வாறு நாம் தூய்மையாக விரும்புகிறோமோ அதைவிட அதிகமாக பாபா நம்மை தூய்மையாக்க விரும்புகிறார். எனவே ஒரு பக்கம் நமது விசை இருக்கிறது, மற்றொரு பக்கம் அவரது விசையும் இருக்கிறது. இரண்டும் இணைந்திருப்பதால் அவசியம் நாம் குறிக்கோளை அடைந்து விடுவோம். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன். எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் தூய ஒளிக்கிரணங்கள் வெளிப்படுகின்றன. மேலும் பாபாவிடமிருந்தும் தூய ஒளிக்கிரணங்களின் மழை என் மீது பொழிந்து கொண்டே இருக்கிறது. ஓம் சாந்தி.